உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்.
கோவில்கள் எப்பொழுதுமே சக்தியின் அடையாளங்கள். பல ஆயிரம் பல லட்சம் பேர்கள் அங்கே போய் தன்னுடைய கஷ்டத்தை விட்டு வராங்க. அதோடைய நெகட்டிவ்ஸ் நீங்கள் தாங்க முடியாது, நாங்களும் தாங்க முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எந்த திசை கோவில் இருந்தாலும் அதுக்கு எதிர்க்க வீடு சும்மா கொடுத்தாலும் வாங்கக்கூடாது, இருக்கவே கூடாது என்று சொல்லுவோம்.
வளம் தரும் வாஸ்து துல்லியமாக கணித்து கூறுகிறார் பிரபல ஜோதிடரும் வாஸ்து நிபுணருமான மகேஷ் வர்மா.
சூரியன் ராகு சேர்ந்து பாப கிரகத்தால் பார்க்கப்படும் பொழுது 12வது பாவத்துக்கு சம்பந்தம் ஏற்பட்டால் அந்த மனிதன் பிறக்கும் பொழுது சுடுகாட்டில் பிறப்பான், அல்லது அவன் வீட்டுக்கு பக்கத்தில் சுடுகாடோ அல்லது கிரிமேஷன் கிரவுண்ட் ஏதாவது ஒன்று இருக்கும்.
வளம் தரும் வாஸ்து வரும் வியாழக்கிழமை காலை 7:30 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.